ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் கோவக்காய் அறுவடை தான் பார்க்க போகிறோம். ஒரு 2 மாதம் முன்னாடி தான் அந்த கோவக்காயோட குச்சி வந்து ஆன்லைனில் வாங்கினோம். ஒரு 5 குச்சி வாங்கினதில் 3 வந்து நல்லா வந்து கொடி வந்து காய்ச்சிருக்குது. அதுலேருந்து தான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். இதை வந்து ரொம்ப நாளாக வளர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இதில் நிறைய மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பித்தம் இருந்துச்சுன்னா பித்த உடம்பை வந்து சரி செய்யும். சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் கோவக்காய் சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனை வந்து சரியாக வருது. அப்புறம் ரத்தத்தை வந்து ப்யூரிஃபை பண்ணுறது, தோலுக்கு முடிக்கெல்லாம் அது ரொம்ப நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டோம். இந்த கோவக்காய் வந்து சந்தையில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. விலையும் மற்ற காய்கறிகளை விட கம்மியாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், வறுத்து சாப்பிட்லாம், சாம்பார்லேயும் போட்டு சாப்பிட்லாம். இதை வளர்க்குறதும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. பெருசாக பூச்சி நோய் தாக்குதலும் இல்லை. தண்ணியும் இதுக்கு வந்து அதிகம் தேவைப்படாது. கொடி போகிறதுக்கு மட்டும் பந்தல் அமைப்பு மட்டும் செஞ்சால் போதும். ஆடி பட்டத்தில் போட்ட செடிகள்லாம் இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்கு. கீரைகள் நிறைய இருக்குது. ஆனால் அறுவடையில் இப்போ கோவக்காய் தான் ஃபஸ்ட்டு அறுவடை. அப்புறம் அங்கே மிளகா இருந்துச்சு. அந்த மிளகாவில் காஞ்ச மிளகா இருந்துச்சு. அதில் வந்து ஒரு 2 காஞ்ச மிளகா பறிச்சுட்டு, சுண்டைக்காயிலையும் ஒரு 4 சுண்டைக்காய் இருந்துச்சு, அதையும் பறிச்சாச்சு. இல்லைன்னா முத்தி போயிடும், அதனால் எடுத்தாச்சு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாச்சு. இதுதான் இன்னைய ஹார்வெஸ்ட்டு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.